ஜெர்மனியில் அமுலுக்கு வரும் புதிய நடைமுறையால் ஏற்பட்டுள்ள நெருக்கடி. ஜெர்மனியில் 2025 பிப்ரவரி 23 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் புதிய வாக்களிப்பு முறையின் கீழ் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சட்டசபையின் அளவை குறைக்க முயற்சி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் முடிவுகளை கணிக்க சிரமமாக உள்ளது. புதிய வாக்களிப்பு முறையானது பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் உள்ள விகிதாசார முறைமையையும் பிரித்தானியா, அமெரிக்க பாணியிலான ஒற்றை உறுப்பினர் தொகுதிகள் முறையையும் இணைக்கும் கலப்பு வாக்கு முறையாக உள்ளது. முந்தைய முறைப்படி 299 தொகுதிகளில் வெற்றி பெறும் உறுப்பினர்கள் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் அதிக இடங்கள் வழங்கப்பட்டது. இதனால் 2021இல் நாடாளுமன்ற இடங்கள் 735ஆக அதிகரித்தன. புதிய சட்டத்தின்படி நாடாளுமன்றத்தில் 630 இடங்கள் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. தொகுதிகளில் வெற்றி பெறும் உறுப்பினர்கள் ஓரளவு தியாகம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். குறிப்பாக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வென்ற தொகுதிகள் வெறிச்சோடியதாக விடப்படும். ஜெர்மனியின் அரசியல் ஒழுங்கை காப்பாற்ற 5% தேசிய வாக்கு சதவிகிதத்தை அடையாத கட்சிகள் நாடாளுமன்றத்தில் சேர முடியாது. ஆனால் 3 தொகுதிகளில் வெற்றி பெறும் கட்சிகள் 5% வரை செல்லாமல் நாடாளுமன்றத்தில் இடம் பெற முடியும். 2021இல் இடதுசாரி கட்சிக்கு இந்த விதி உதவியது. 3 உறுப்பினர்களின் வலுவான மண்டல ஆதரவால் அவர்கள் 39 இடங்களை பெற்றனர். மிகுந்த போட்டி நிலவும் இந்த தேர்தலில் பல கட்சிகள் ஒற்றுமையாக தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள முயல்கின்றன. சக்ரா வாகென் நெக்ஸ்ட் கூட்டணி போன்ற புதிய கட்சிகள் 7.5% வாக்குகளை பெற வாய்ப்பு உள்ளது. தொகுதி வாரியான விளைவுகள் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கும் என்பது மிகுந்த குழப்பமாய் உள்ளது. கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் யூனியன் தலைவர் மெர்சஜ் நேரடி பெரும்பான்மையை பெறலாம் என சில கணக்குகள் கூறினாலும் கூட்டணி அரசுகள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. அதி வலது கட்சியான ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மன் 17% வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ள போதிலும் மற்ற கட்சிகள் ஒத்துழைக்க மறுத்துள்ளதால் அரசியல் தனிமையில் உள்ளது. இந்த புதிய சட்டங்கள் மற்றும் அரசியல் சூழல் ஜெர்மனிய தேர்தலை போக போக சுவாரஸ்யமாக மாற்றுகின்றன.